இதில் போகிற வழியில் சம்பவம் என்ன வந்து டேக்கில் நின்றுட்டு வாகனம் நின்றுட்டு, ஐயோ அப்போ ஆளை பிடிச்சா வீட்டை எழுதி பண்ணலாம் போல. இன்றைக்கு பாட்டு படிக்கணும், கணக்கு வேலையில் இருக்குல்ல,
டான்ஸ் ஆடி காட்டணும், பாட்டு படிக்கணும்.
நேற்று நாங்கள் அலெக்ஸ் கார்டன் போனாங்க. அது மாதிரி இங்கால பாருங்க, இங்கால கரை முழுக்க காதல்ன்றது என்னன்றதை வந்து இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அக்ஷா கீறின ட்ராயிங்ஸ் எல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். சரியா? நீங்கள் பெயிண்ட் அடிச்சுக்கிறீங்க? இல்லை, இது வேறு யாரும் கீறி தந்து நீங்கள் அடிச்சிருக்கீங்க. இதுதான் சாப்பாடு. இன்றைக்கு எல்லாரும் நல்ல பசியில் இருக்கோம். சாப்பிட்டுட்டு நல்ல நித்திரையை ஒன்று அடிச்சுட்டு நாளைக்கு வெயிலில் காயறதுக்கு தயாராகணும். என்ன அது வந்து கவலையாக வலிக்கிட்டு நிற்கிது பள்ளிக்கூடத்துக்கு என்னென்னு போகிறோண்டு லீவ் அடிக்கலாம் நினச்சி ஆளை கூட்டி வந்துட்டு இந்த வேனை செய்வீங்களா ரெண்டு கேட்டுட்டு தான் உள்ளே விடணும். நான் வந்து எங்களுக்காக எங்களோட வந்து வந்து கொண்டிருக்கிறார். என்னென்னு சொல்கிறாரு, நல்ல மனுஷன். இவ்வளவு காலத்தில் இன்னும் ஒரு கராஜில் காட்டுறாக்காண்டி வந்துருக்கிறோம். இப்போ எங்களோட மோட்டருன்ற நட்டு இருக்கல்லோ, ரெண்டு நட்டு வந்து அதில் உடைச்சிட்டான். சரியோ, என்ன கட்ட வேண்டியது தெரியல. கலட்டி பார்க்கணும் என்னண்டா வந்து மோட்டர் உடைஞ்சிட்டான்னு சொல்லினோம். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நாங்கள் நிலாவளி பீச்சில் நிற்கிறோம். புறாமலை தீவுக்கு வந்து போயிட்டு வந்து பார்த்துருப்பீங்க. அதோட அன்றைக்கு எங்களோட கராஜில் சந்திச்ச அண்ணன், மற்ற தமிழ் ப்ரோஸ்ல கடையில் நிற்க வந்துச்ச அண்ணன் வந்து தீபன் அண்ணா வந்து சொல்லியிருந்தவர், நிலாவளி வரைக்கும் வந்து கட்டாயம் சொல்லுங்கண்டு. அவற்றை வீடு வந்து நிலாவளி தான் இருக்கு. அப்போ ஒரு கோலண்டு அடிச்ச நான் ஆள் வந்து இங்கேயே வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் அண்ணன் வீட்டை போக போகிறோம். போயிட்டு எங்களோட வாகனத்தை விட்டுட்டு தங்க போகிறோம். என்னண்ணா அண்ணா சந்தோஷம், விடிய உடனே வந்துட்டார். அப்போ நாங்கள் சொன்னோம் நிலாவளி வரைக்கும் கட்டாயம் வீட்டடிக்கு வாரம்னு சொன்னார். மகள் வந்து அவ வந்து ஆசைப்பட்டவா என்னன்னு சொன்னவா வீட்டை குட்டியாக. அப்போ கட்டாயமே நானே சொல்லிட்டேன் அன்றைக்கு கட்டாயம் நிலாவளி வரைக்கும் வந்து வருவோம் என்று சொல்லிட்டேன். அப்போ அண்ணா வந்து நிற்கிறார். இப்போ அண்ணாவோட சேர்ந்து அண்ணாண்ட வீட்டை போக போகிறோம். போய் இன்றைக்கு இரவு அங்கே தான் நிற்க போகிறோம். என்னென்னு சொல்கிறோம், பயணங்கள் இன்றைக்கு வந்து வெறுமனே அந்த இடங்கள் காட்டுற இதுகளை தவிர்த்து நாங்கள் புது புது சொந்தங்களை வந்து ஒரு ஒரு இடங்களில் வந்து சந்திக்க புது புது அனுபவங்கள் எல்லாமே வந்து வந்து சேரும். வேட அவ இன்றைக்கு போக போகிறோம். போய் என்ன மாதிரி இருக்குன்றத அப்படியே தொடர்ந்து பாருங்க. குளிச்சுட்டு வந்ததில் சரியான அலுப்பு வந்து படுத்ததான் தெரியும். எடும்பி பார்க்க ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட ஆயிட்டு. போமாண்ணா? போவோம். இதில் போகிற வழியில் சம்பவம் என்ன வந்து டேக்கில் நின்றுட்டு வாகனம் நின்றுட்டு ஸ்டார்ட் அடிச்சு பார்க்கணும், ஸ்டார்ட் வருது இல்லை. அன்றைக்கு அந்த மோட்டர் செய்ததானே அது வந்து அந்த இந்த ஃப்ளை வீல் அது தேஞ்சிட்டாம இப்போ மோட்டர் சுற்று, ஸ்டார்டிங் மோட்டர் சுற்று வந்து ஸ்டார்ட் அடிக்குது இல்லை. இனி வந்து தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நிலைமை. நாளைக்கு கட்டாயம் திருப்ப கராஜில் காய வேண்டிய இருக்கும் போல தான் கிடக்கு. இந்த மோட்டர் வந்து சுற்றுது, ஆனால் அடிக்குது இல்லை. ஐயோ, தூண்டாத நிற்குது. இப்போ தள்ளி ஸ்டார்ட் பண்ணுறோம்.
அது கேமரா எங்களுக்கு இல்லையா?
மேல் வீட்டு ராசாத்திக்கா?
ஆமா, ஆனா எங்களுக்கு இல்லையா?
ஐயோ, அப்போ ஆளை பிடிச்சா வீட்டை எழுதி வேண்டலாம் போல. இப்போ என்னண்டா வந்து ராசாத்தியும் கூட விட்டா நிற்க போக போல இருக்கு. ஸ்டார்ட் வேற இல்லை. இனி தள்ளி தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
வச்சிருக்கீங்களா அப்ப இதை? ஆ, உண்மையாவா? அப்ப அவங்களோட அப்பாவை நாங்கள் கொண்டு போறோம்.
அது மட்டும் இன்னொரு விஷயம், அண்டைக்கு வெயில் ரெண்டு பேரும் பிறகு வெயிலும் வெயிலும் பிறகு அண்ணன் தம்பி என்ன இவர் மகன் அப்பா மகன். சரியா?
நாங்க நினைச்சிட்டோம் அண்ணன் தம்பி என்று.
அதான் அதான் அதான். சரி, இப்போ என்னென்னா வந்து வந்த இடத்துல விட்டுட்டான். இஞ்சால வந்து இனி நாளைக்கு தள்ளி தான் எடுக்க வேண்டி இருக்கும். பார்ப்போம், செய்வோம். நாளை செய்யாட்டி கஷ்டம். நல்ல வயரிங்காரன் யாரும் இருக்கிறாங்களா?
மோட்டர் செய்கிறவன் பாருங்க.
வந்துட்டோம். ஆள் இன்றைக்கு பாட்டு படிக்கணும், கணக்கு வேலையில் இருக்குல்ல.
அவன் டான்ஸ் ஆடி காட்டணும், பாட்டு படிக்கணும்.
நான் எனக்கு தெரியவே தெரியாது.
என்ன பாட்டு படிக்க தெரியுமா?
தெரியாது.
அப்ப நான் பண்ணா நீ நம்மளுக்கே டாஸ்கா?
நீங்க படிங்க.
டான்ஸ் ஆட நீங்க
நீங்கள் படிங்க.
எங்க பாருங்க, எனக்கு மாட்டேங்குது.
படி.
நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு நிதிக்கு உண்டியலை கொண்டாந்து தர போகிறோம். எங்க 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 கொண்டு வரீங்க?
இங்க கொண்டு எங்க எங்க காசு
ஆள் வந்து நல்லா என்னது
இந்தியில பார்த்து கண்ணிக்கணும்.
கண்டைக்க வேணாம். இல்லை,
கொண்டு வந்து காட்டுங்க எங்களுக்கு.
இந்த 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 படம் எல்லாம் கருணாது வா தானா நீங்களானே?
இந்த சிவத்துல இருக்க ஆர்ட் கேலரி. நல்ல வெளியில அப்படியே காட்டு இருக்கு.
நல்லா காத்தடிக்குதுண்ணே. ராசாத்தியை விட்டுட்டு அப்படியே அண்ணன் காரில் இங்கால ட்ரிங்கோ பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். ட்ரிங்கோ பீச், இது நிலாவளி பீச்சில் வந்து நாங்கள் போனது ஒரு என்ட்ரி தான். அதை விட வந்து எக்கச்சக்க என்ட்ரிகள் வந்து இங்கே இருக்காம். முழுக்களுமே வந்து ஃபாரினர்ஸை கவர்ற மாதிரி ஹோட்டல்ஸ் தான் காணப்படுமா.
அந்த ட்ரிங்கோ
அப்போ வந்து நாங்கள் அப்படியே பார்த்துட்டு போவோம் என்றக்காண்டி போய் கொண்டிருக்கோம்.
உங்களுக்கு தான் இருக்கு. இதுக்குள்ள நான் ஒரு ஹோட்டலில் வந்து நின்றுமே சாப்பாடு வந்து நல்ல நல்ல ஹோட்டல்.
இப்போதாங்க அலெக்ஸ் கார்டன் போன மாதிரி தான் எக்கச்சக்க ஹோட்டல், சர்ஃபிங் பீச்.
எல்லாம்.
அந்த வேலூர்ன்ற பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம்.
ம்.
இதுக்குள்ள எக்கச்சக்க விலாஸ் கணக்க கிடக்குண்ணே. நேற்று நாங்கள் அலெக்ஸ் கார்டன் போனாங்க. அது மாதிரி இங்கால பாருங்க, இங்கால கரை முழுக்களுமே வந்து ஒரு ஹோட்டல்ஸ் தான். ஹோட்டல்ஸுன்ற வெளியில் வந்து பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட் செய்திருக்கணும். அதோட அங்கால சைட்லேயும் வந்து செய்திருக்கணும். இதில் இந்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு அங்கால வந்து ஒவ்வொரு ஒரு ஹோட்டல்ஸுன்ற வெளியுது. இந்த முறை வந்து டூரிஸ்ட் குறைவு என்ற வந்து அண்ணா வந்து சொன்னவர். மற்றபடி இந்த இடத்துல நிற்க இல்லாத அளவுக்கு க்ரௌடாக இருக்கும்னு சொன்னவர்.
வயசான காலத்தில் பாருங்க, ஜோடியாக போய் கொண்டிருக்கணும். கண்டுட்டு ஹாய் சொல்லிட்டு போயினோம். என்ன சொல்கிறது, காதல்ன்றது என்னன்றதை வந்து இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எத்தனை வயசானாலும் இளமை போனாலும் அந்த மாறாத ஒரு அன்பு தானே. இந்த இடத்துல இதை சொல்லணும்னு நினச்சேன், அதான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. அங்கே கரை ஃபுல்லாக வந்து கணக்கு ஹோட்டல்ஸ் தான். அண்ணாண்ட காரெல்லாம் போனாங்க. இங்கே தான் ராசாத்தி நிற்கிது. இப்படியே தள்ளி எடுக்க தான் தெரியும். இப்போ அக்ஷா கீறின ட்ராயிங்ஸ் எல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம், சரியா? அக்ஷா வந்து நான் நினச்சேன் ஆள் பெரிய ஆளுன்னு பார்த்தா, ஆளுண்ட கதைக்கு பெரிய ஆளுன்னு பார்த்தா ஆள் மூன்றாம் ஆண்டு தான் படிக்கிறாவாம். நல்ல ட்ராயிங்ஸ். ஆளை பார்த்தா அந்த உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போனோடனே நேரம் அதில் பார்த்தா தெரியும் ஆளோட ட்ராயிங்ஸ் என்ன. இதெல்லாம் வந்து அக்ஷா கீறினது ஆள் எடுத்து எடுத்து கொண்டு வந்து காட்டுற ஆளுக்கு வந்து என்னன்னு சொல்கிறது, துருதுருப்பாக இருக்கிறா. மற்றது டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட அறிவும் இருக்குது. அண்ணா வந்து அந்த ஃபீல்டில் இருக்கிறபடியாக வந்து இருக்கு. என்ன இதை காட்டுங்க மாமா. இது என்ன, இது யாரு கீறினப்பா? ஐயோ, இங்கே இதை எப்படிங்க, இதை எப்படிங்க, இது யாரு கீறின? அக்ஷாவை கீறின? யாரை கீறி தந்தீங்கன்னு நீங்கள் பெயிண்ட் அடிச்சுக்கிறீங்க? இல்லை,
நான் இப்ப எங்க ரொம்ப நான் இப்ப எங்க ரொம்ப
இது வேறு யாரை கீறி தந்து நீங்கள் அடிச்சிருக்கீங்க? கீறுவீங்களா? இந்த அண்ணாவை கீறுவோமா? இந்த அண்ணாவை கீறுவோமா? ரைட், இந்த அண்ணாவை கீற போகிறோம் இப்போ. அதுக்கு அடுத்தது அந்த அந்த அதில் ஒரு அண்ணா நிற்க அவர் கீறா வரும். சரியா? சரி, கீறுவோம் இப்போ. வேறு என்ன படங்களை ஒன்று ஒன்று எடுத்து காட்டுங்க. ரைட். இது என்ன சாமான் இது? நான் சொல்லுவா, இதில் மரம் நிற்கிது, இதில் கிளியல் நிற்கிது. அப்படியா? இது எங்கேயோ அச்சு பதிச்சிருக்கு. இங்கே இதெல்லாம் நீங்கள் அக்ஷா கீறி இருக்க மாட்டீங்க. என்ன இது யாரோ கீறி தந்துருக்கணும். வேறு அடுத்தது இது அதே மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா,
அப்போ அச்சு தான் பதிச்சிருக்கு. எதில் வச்சு அச்சு படிச்சீங்க சொல்லுங்க? எதில் வச்சு அச்சு பதிச்சாது?
இது இல்லாம சச்சி போய்
இல்லை இல்லை இல்லை, லேப்டாப்பில் படத்தை பொறுத்து வச்சு கீறி இருக்கீங்க என்ன அக்ஷா?
நான் இதுல கையில தான் இருக்குது.
யா சரி, இப்போ பாப்போம்.
இது அச்சு படிக்கல.
இது இங்கே இது படம் இது யாரு கீறுறது? இது யாரு? இது யாரோ பெரிய பெரிய ஆள் கீறுது வந்து.
வாங்கண்ணா. வாவ்.
சரி, அதான் நீங்கள் இப்போ பார்ப்போம். இப்போ இந்த அண்ணாவை கீறுவோம் கீறுவோம்.
கண்ணு எனக்கு வராது.
அப்புறம் கண்ணை மூடு.
சரியான காத்தடிக்கிறீங்க அதில் பகுதி. நல்ல நல்ல ஒரு அமைதியான சூழல். இதெல்லாம் வாழ்க்கைன்னு தான் நான் நல்லா பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல இல்லை, இது கீறி இருக்கு பெயிண்ட் அடிக்கிறது என்ன என்ன
நானே இருந்தேன்.
இல்லை இல்லை சே இதெல்லாம் என்ன நடக்கிறது?
நான் இல்லை, புதுசு சித்திரகம்.
சரி இப்போ அண்ணா கயனண்ணா கீறுவோம். கயனண்ணா பாருங்க, இஞ்சி வெட்ட மூஞ்சிய பாருங்க, வெட்ட மூஞ்சிய கிட்டத்தட்ட கொஞ்சம் சோமாலியாக்கார மாதிரி மாறிக்கொண்டு வர்றோம்.
நைன்டிக்கு தான் நான் எல்லாம் பாவப்பட்ட.
இதெல்லாமே வந்து இந்த கடற்கரை காத்துக்கு தான்.
கடலின் சீற்றம்.
இப்போ மட்டக்களப்பு போய் நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று போக சரியா இருக்கும். என்ன
சாப்பாடுக்கெல்லாம் அது வராது. இந்த கடலும் குளிச்சு வெயில்ல வந்தா இப்படித்தான் இருக்கும்.
மட்டக்களப்பு போனாலும் கடற்கரை இருக்குதானே?
கடல் தான், அங்கேயும் கடல் தான்.
இல்லை, மட்டக்களப்புல பெருசா குளிக்கிற ஹோட்டல்கள் பெருசா இல்லை.
கடற்கரை எவ்வளவோ அவ்வளவுதான்.
ஏன் இல்ல பாசிக்குடா இருக்குது அங்கால அந்த இன்னொரு கடல்
அந்த அதெல்லாம் கிடக்கான இது ட்ரிங்கோ மாதிரி வராது.
இங்கோட எல்லா இடம் குளிக்கலாம்.
இன்றைக்கு வந்து சமையல் நாங்கள் சமைக்கலை, இது வந்து வீட்டில் இருந்து அன்னையாக்கள் செய்துட்டு இங்கே வேனில் வச்சுக்கிறோம்.
இல்ல
இதில் தான் சாப்பிட போகிறோம். புட்டு இங்கால வந்து வாசம் தூக்குது, கோழிக்கறி. வாங்க போனே சாங்கள் வாங்க. பருப்பு கறி அவசர அவசரமாக இப்போ நாங்கள் வந்த உடனே சமையல் நடந்து. சாப்பிடுங்க, போட்டு சாப்பிடுங்க.
போடுங்க
அப்போ அண்ணா கேட்டவர் என்ன சாப்பிட போறீங்கன்னு உடனே எங்கட வாயில வாரது என்ன?
புட்டு.
புட்டு. என்னதான் கடையில் நாங்கள் புட்டு சாப்பிட்டாலும் அது வீட்டில் சாப்பிட்ற புட்டு மாதிரி வரவே வராதுன்னு. ரைட், இதுதான் சாப்பாடு இன்றைக்கு. எல்லாரும் நல்ல பசியில் இருக்கோம். சாப்பிட்டுட்டு நல்ல நித்திரையை ஒன்று அடிச்சுட்டு நாளைக்கு வெயிலில் காயறதுக்கு தயாராகணும். என்ன
நாளை முக்கியமான ஒரு
நாளைக்கு
வேலைக்கு போறோம். வெயில் இல்லை அங்க, பெரிய அது உள்ளுக்கே விட்டுட்டு இருக்கலாம்.
கராஜுக்கு போனால் பெருசாக காசு செலவாமே. அது போனால் அப்புறம் தான் தெரியும்.
அது போனா அப்புறம் தான் தெரியும்.
சரி, என்னென்னாலும் செய்யத்தானே வேணும். நாளைக்கு தொடரும். இனிய காலை வணக்கம். 22வது நாள் வந்து இங்கே திருகோணமலையில் நிலாவளியில் தீபன் அண்ணா விட்ட இனிதே தொடங்குது. இதில் ராசாத்தி நிற்குது. அப்படியோ இதில் விட்டுட்டு நித்திரை அடிச்சு நாங்கள். நல்ல காற்று, அதோட எல்லாரும் நல்ல நித்திரை. என்ற நேற்று கடற்கரையில் அவ்வளவு நேரம் நின்றது. புறாத்தீவு போனாங்க. புறாத்தீவில் போய் அவ்வளோ நேரம் நின்றுட்டு களைப்பில் வந்துட்டோம். அடுத்தது என்ன பிரச்சனைன்னா வந்து இன்றைக்கு இப்போ முதல் வேலையாக வலிக்கிட்டு கராஜுக்கு போகணும். ஸ்டார்ட் வருது இல்லை, ஸ்டார்டர் மோட்டர் வந்து பிரச்சனையாக இருக்குது. அதில் வந்து பீனியர் பிரச்சனை என்று சொல்லினோம். சில பேர் வந்து என்ன ஒன்று இது வந்து ஏதோ ஒரு பேர் ஒன்று சொன்ன வடிவம் ஞாபகம் இல்லை. அது சில வேளை தேஞ்சிருக்கலாம்னு சொன்னவ. இன்றைக்கு கொண்டே காட்டணும். அப்படி இல்லாட்டி வந்து நடுகலம் தள்ளி தான் அடிக்கணும். நடுகலம் தள்ளி தள்ளி அடித்த அதுவும் அடுத்த பிரச்சனையாக வந்துடும். ஆட்டோ வந்தால் தள்ளலாம், இது தள்ளவே இயலாது. அப்போ நேற்றிரவு நாங்கள் இப்போ புறாத்துக்கு போயிட்டு வரைக்க இடையில தான் இந்த பிரச்சனை நடந்தது. அடிக்க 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 மோட்டர் கொழுவதே இல்லை. மோட்டார் தனியாக சுற்றி கொண்டே இருக்குது. ஸ்டார்ட் வர்ற பாடாவே காணையில். அப்போ கட்டாயம் இன்றைக்கு நாங்கள் போகணும். போய் வந்து கராஜுக்குள்ளே காட்டணும். இஞ்சால பாருங்கள், இங்கே தான் வந்து நின்று நாங்கள். நல்ல ஒரு குடும்பம். வந்த உடனே ஆக்கள் இரவு புட்டு வச்சு உடனே உடனே தான் புட்டை வச்சு அப்படியே சாப்பிட்டு படுத்துனாங்க. ப்ரோ வணக்கம் ப்ரோ. வணக்கம் வணக்கம். இது அண்ணன் தம்பி இல்லை மகன் அப்பாவா? இதை வடிவா தெரிஞ்சிருக்காது. விடிய அப்படியே கதைப்போம். அதோட உள்ள ஒரு ஆள் இருக்கிறா, எங்களோட சஞ்சனா மாதிரி ஒரு ஆள் இருக்கிறா. அவள் வந்து கவலையாக பள்ளிக்கூடத்துக்கு வலிக்கிட்டு நிற்கிறா. நேற்று ஐஸ் அடிச்சுட்டா.
சஞ்சனாக்கு அன்றைக்கு லீவ் அடிக்க போகிறவன்.
ஆ அதான் அதான். மற்றது வந்து அண்ணா வந்து டிசன் அண்ணா அப்படி சம்மந்தமாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நீங்கள் என்ன? இல்லை விடிய பிஸ்கெட் சாப்பிட மாட்டோம். அக்ஷா அக்ஷா ஆள் வந்து கவலையாக வலிக்கிட்டு நிற்கிது பள்ளிக்கூடத்துக்கு. என்னென்னு போகிறோண்டு லீவ் அடிக்கலாம் நினச்சி. லீவ் அடிப்போம் அக்ஷா, நாங்கள் வந்து நிற்கிறோம் இல்லையா? லீவ் அடிப்போம் என்ன?
பின்னேரம் வந்துடுவோம்.
நேற்று ஆளு காய்ச்சல் ஸ்கூல் போயில இப்போ ஆள் வலிக்கிட்டு நிற்கிது. எத்தனை 7 மணி 7 மணி இப்போ போகிறா. அது பின்னர் வாங்க என்ன மாமாங்கள் கராஜுக்கு போயிட்டு இன்றைக்கு ஃபுல்லாக கராஜ் தான் முடிச்சிட்டு வாரோம்.
ஆ
எங்கே போவோம் பின்னேரம்?
எங்கேயாவது.
எங்கேயாவது. என்ன பிடிக்கும் அக்ஷாக்கு?
ம்.
ஐஸ்கிரீம். ஐயோ நேற்று வந்தோடனே ஐஸ்கிரீம் பண்ணிட்டாங்க. அப்போ ஐஸ்கிரீம் குடிக்க போவோம் பின்ன, சரியா? ஆ அதுக்கு அப்பாட்ட கேட்கணும். அப்பாவும் பண்ணாங்க. அப்புறம் காய்ச்சல்ண்டா அப்புறம் தெரியல.
சரி சரியா.
சரியா சரி ஓகேயா. சரி அக்ஷா ஸ்கூலுக்கு வலிக்கிட்டோம். பள்ளிக்கூடத்தில் பேர் என்ன சொன்னீங்க இரவு?
கீர்த்தி நிலாவளி ரோமன் கத்தாலிக்க தமிழ் கலவன் பாடசாலை.
பாட சொல்ற அப்பா எந்த பெரிய பேர்
அதானே நேட்டி சொன்னேன் சுருக்காமா RCDMS.
நேற்று. ஆ RCDMS Nilavali RCDMS. சரி போயிட்டு வாங்க, பாய்.
சரி, அண்ணாண்ட விட்ட வந்து நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளிக்கிட்டோம். என்ன பிரச்சனைன்னா வந்து தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ராசாத்தியை பிடிக்கதே இல்லை. கீழே வந்து பார்த்தா ரெண்டு நட்டு உடைஞ்சு கிடந்ததான். என்ன கட்டம்னு தெரியலை. கராஜுக்கு போன அப்புறம் தான் அடுத்தது தெரியும். இங்கே பக்கத்தில் ஒரு பெரிய கராஜ் ஒன்று இருக்குது. அது இந்த பிரான்ச்சும் யாழ்ப்பாணத்தில் இருக்கான். அப்போ எங்களோட துவான இருக்குன்னா அப்போ வெளிட்ட கொண்டு போங்க செய்வின வேண்டாம். ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்டா வந்து அங்கே பெரிய கராஜ் உண்டு, அதில் லேட்டஸ்ட்டான வாகனம் தான் செய்வினோம்னு நினைக்கிறேன். எங்களோட வாகனம் பாய்க்கணுமோ இல்லையோன்னு தெரியலை. கொண்டு போய் காட்டுவோம், என்ன நடக்குன்னு தெரியலை. இன்றைக்கு செய்து முடிச்சு எடுத்தால் நல்லா
வீடியோ போட்டு திருப்பி அப்லோட் பண்ணுங்க.
பார்ப்போம். ரெண்டு தரம் தள்ளினாங்கள் ராசாத்தி கைவிடாமல் ஸ்டார்ட் அடிச்சுட்டு. ஆனால் நெடுகளுமே இப்படி தள்ள இல்லாது என்ன அவ்வளோ வெயிட் எந்த இடத்துல ஸ்டார்ட் நிற்குமென்ற ஒரு பயத்திலையும் ஒரு இதுலேயும் போய் கொண்டிருக்கிறோம். அதனால் கட்டாயம் இன்றைக்கு என்ன நடந்தாலும் இன்றைக்கு செய்யணும். நீங்கள் என்ன செய்யுங்க, நான் அப்படியே ஸ்டார்டில் வச்சிருப்பேன்னா நீங்கள் போய் உள்ள கராஜ்காரன்ட்ட கேட்டுட்டு ஆளை கூட்டி வந்துட்டு இந்த வேனை செய்வீங்களா என்று கேட்டுட்டு தான் உள்ளே விடணும்.
மெக்கானிக்கெல்லாம் செய்யாடி கூட நல்ல கதையா
உள்ளே விட்டுட்டு பிறகு ஸ்டார்ட் அடிக்க இயலாது,
இல்லை சார் நிப்பாட்ட வேணாம்.
ரெண்டா தள்ள இயலாது. பேட்டரி ஏதாவது பிரச்சனைண்டா ஜம்பர் வச்சு கூட அடிச்சிடலாம். மோட்டர் அப்செட் ரெண்டபடியாக கட்டாயம் தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணணும். அது மினிமல் ரெண்டபடியாக ஓகே. இதே ஹைப்ரிட் ரெண்டா வந்து ஒன்றுமே செய்ய ஓட்டோன்னா ஒன்றும் செய்யலாம் செய்ய
ஓட்டோண்டெல்லாம் ஒன்றுமே செய்யலாம். ஆட்டோமேட்டிக்காக ஒன்றும் செய்யலாம். ஒன்றும் செய்யலாம். என்ன சார் ஆட்டோமேட்டிக்காக ஒன்றுமே செய்யலாம்.
அப்போ நல்லது. ராசாத்தி சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் வருது, ஆனால் அது செய்கிறது தான் அலுப்படிக்குது. இங்கே ஒரு பெரிய கராஜில் கேட்டாங்க, அவங்க செய்யவே மாட்டேன்ட்டாங்க. இப்போ அடுத்த கராஜ் நோக்கி போகிறோம். எனக்கண்டா விளங்கிட்டு இன்றைய நேச்சு பாப்போம் வெறும் செய்தாரணமோ ரெண்டு பாவம். அப்படி இல்லாட்டி அன்றைக்கு நாங்கள் சேர்ந்தோம் தானே அந்த கராஜுக்கு தான் போகணும். கூட்டி கொண்டே வரணும். என்ன ஸ்டார்ட் நிப்பாட்டின கரைச்சலன்றபடியாக வந்து கூட்டி கொண்டு வரணும். நான் வந்து எங்களுக்காக எங்களோட வந்து வந்து கொண்டிருக்கிறார். என்னென்னு சொல்கிறார், நல்ல மனுஷன். இவ்வளவு காலத்தில் ஒதுக்கி ஆளை ஒரு ஒரு கராஜாக வந்துட்டு இருக்கிறார். இங்கால கடைசியாக ஒரு ஐயாண்ட கராஜுக்கு வந்துட்டோம். வா, வன்னி மோட்டார்ஸ், வன்னி மோட்டார்ஸுக்கு வந்திருக்கிறோம். சந்தோஷம். இங்கே செய்து முடிப்பின நம்பிக்கை. யாழ்ப்பாணத்தாள்லான் இங்கே வந்து கராஜ் வச்சுக்கணும். இப்போ எங்களோட ராசாத்தி இதில் விட்டுருக்கிறோம். செய்யலாம் என்ற ஒரு நம்பிக்கையில் பார்ப்போம். அப்படி இல்லாட்டி இன்றைய கராஜில் தான் பரவாயில்ல. நீங்கள் பக்கத்தில் கதிரை இருக்குது, அங்கால வாஷ்ரூம் இருக்குது.
Wow, nice area, super.
படுக்கிறதுக்கு பெட் இருக்கு, குடிக்கிறதுக்கு சோஃபா இருக்கு, எல்லாம் இருக்கு.
தண்ணி குடிக்கிற தண்ணி இருக்கு.
இப்போ வந்து உள்ள கலட்டி பார்க்கணும். என்னென்னா வந்து மோட்டர் உடைஞ்சிட்டேன்னு சொல்லினோம். கலட்டிட்டு வெளியே வந்தால் தான் தெரியும்.
மேலாணி ஆணி உடைச்சிட்டா? மேலாணி ஆணி உடைஞ்சு விழுந்து கிடந்தது.
ஆணியே இல்லை. எங்க வளையாணி
அது உடைஞ்சிட்டு ரெண்டா என்ன அந்த துண்டாரு
எங்க அது?
யார் போட்டது? பக்கண்டு கொடுங்க. எதில் வச்சுருவாங்க?
இப்போ எங்கட மோட்டருண்ட நட்டு இருக்கல்லோ, ரெண்டு நட்டு வந்து அதில் உடைச்சிட்டான். சரியோ, என்ன கட்ட வேண்டியது தெரியல. அண்டை கொண்டு போட்டுனாங்களா, அது உடைக்கல என்ன.
அது வடிச்சிட்டுன்னு சொன்னேன் திருப்பி.
இப்போ மோட்டர் வேலை செய்யக்கூடிய மாதிரி தான் இருக்குது, இழுத்து அடிக்குது. ஆனால் அது பூட்டுறதான் நட்டுகள் வந்து உடைஞ்சு கொண்டிருக்கு. பழைய நட்டுகள் தானே. இப்போ நட்டை சமாளித்து பூட்டுறதுன்ற மாதிரி சொன்னார். இப்போ நாங்கள் சொன்னாங்க கலட்டி வடிவா பாருங்க, என்னடா போகிற இடங்களில் வந்து நின்றா சிக்கல் ஆயிருமென்னு சொன்னாங்க. ஒருக்கா பூட்டி பார்ப்போம், பூட்டி பார்த்தா பிறகு என்ன நடக்குன்றதை பார்ப்போம்னு சொல்லிக்கணும். அதனால் பூட்டினோம். பூட்டி அணி ஸ்டார்ட் அடித்து பார்த்தா தான் தெரியும். சரியான ஒரு பெரிய மோட்டார், கிட்டத்தட்ட 5-6 கிலோ வேணும் என்ன அந்த பெரிய மோட்டர். அப்படியே இப்போ சின்ன மோட்டார் ஒரு 1/4 கிலோ அரை கிலோவில் மோட்டர் இருக்கா அப்படியா?
சின்ன மோட்டர் இருக்குது இந்த இது இந்த பெருசு இல்லை.
ஓ, சின்ன மோட்டார் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைன்னா வந்து அது போடுறதுனால வந்து இங்கே போடல, குருநாகலில் தான் போடலாம்.
இங்கே தான் போடுறாங்க.
குருநாகலுக்கு போகிற நேரம் நாங்கள் மாற்றுவோம் இருந்தாங்க. அது மட்டும் ஓடி தந்தான் எல்லாம். இப்போ நாங்கள் இங்கே இருந்து அடுத்ததாக மட்டக்களப்பு போகணும். மட்டக்களப்பு போயிட்டோம்னா திருப்ப நாங்கள் இங்கால பக்கம் வர தேவையில்லை. அப்படியே மட்டக்களப்புலேருந்து அப்படியே அவசரம் வேண்டாம் குருநாகலுக்கு விட்டுட்டு அங்கேருந்து அடுத்தடுத்த இடங்களுக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இன்றைக்கு கட்டாயம் சரி வரணும். சரி வந்து குருநாகலுக்கு மட்டக்களப்பு போனோம்னா ஓகே, அதிலேருந்து அடுத்தடுத்த இடங்களுக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாவம் செய்யணும், செய்து கொண்டிருக்கணும். அதோட அண்ணா தீவன் அண்ணா வந்து சொல்லிட்டு போனவர், போயிட்டு அடியுங்க எதுவும் வேண்டாண்டு அவர் மகனை வந்து ஸ்கூலுக்கு விட போயிட்டார். உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் கூட அப்படி இவ்வளவு நேரம் நின்று அவன் இதுக்காண்டி வந்து செய்வோமான்னு தெரியலை. அவளுக்கு அரேஞ்ச்மெண்ட் செய்து கொடுத்துட்டு நாங்கள் போயிடுவோம். ஆனால் அவர் வந்து எந்த வித ஒரு இதுவுமே இல்லாமல் நின்று எங்களுக்காக என்னென்னு சொல்கிறது நிற்பார். நின்று நான் அண்ணன் போங்க நாங்கள் பார்க்குற விட இல்லை தம்பி பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு நின்று இவ்வளோ நேரம் செய்தவர். நன்றி அண்ணா. இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். மிக்க மிக்க நன்றி. சில விஷயங்கள் வந்து நாங்கள் நேரடியாக நாங்கள் வெளிப்படுத்த மாட்டோம். எங்களுக்கு அந்த உணர்வுகள் மூலியமாக நாங்கள் இப்போ எனக்கு சொல்லணும்னு தோணுது. அப்போ எந்த நேரம் வந்து தீவனண்ணாண்டா அப்படி ஒரு ஒரு இடம் ஒன்று இருக்கும். நன்றி அண்ணா, நன்றி.
உண்டா உடைஞ்சு கிடந்தது, உடஞ்சி கீழே விழுந்தது.
ஓ, ஒன்று உடைஞ்சு வெளியில் வந்து ஒரு அடிங்க இருக்கா?
இப்போ தான் பார்த்து நாங்கள்
ரைட். இப்போ வந்து ஸ்டார்ட் வந்து நார்மலாக அடிக்குது.
அடிக்கும்.
முதல்ல எங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் அடித்ததோ வந்து அப்படி அடிக்குது.
யூடியூப் சேனல்
ஆனால்
நீங்கள் தான் வரீங்க.
இது வந்து நார்மலாக அடிக்குது. நான் போன முறை கராச்சியில் செய்ததை கூட கரகரன்ற ஒரு சவுண்ட் ஒன்று இழுத்து தான் அடித்தது. ஆனால் இப்போ வந்து நார்மலாக அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இப்படியே மோட்டர் நின்றா எங்களுக்கு நல்லா பார்ப்போம். பாருங்க, பெருசாக வந்து இழுவ ஒன்றுமே இல்லை. முதல்ல இருந்த விட நல்ல ஸ்மூத்தாக இருக்குது.
இல்லை, ஆணி உடைச்சனால தான் அந்த பிரச்சனை வந்துருக்கு. நான் கீழே போனபடியே தான் நாங்கள் ஆணி தெரிஞ்சது.
அதான் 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 வடிவம் அப்படியே வச்சு ராசாத்தியை பூட்டி தெரிச்சிருக்கு. அப்படியே அலேக்கா ஏதாவது வச்சு கலர்ற மாதிரி பூட்டி விடுங்க. நல்லா இருக்கு, மணியாக இருக்கு.
உங்களோட வீடியோ பார்க்குறதுனால இன்றைக்கு இப்போ 2 மணிக்கு பார்க்கலாம். நீங்கள் பின்னால் யூடியூப் சேனல் லிங்க் இருக்குது, அதில் பார்க்கலாம். நான் காட்டுறேன், ஃபோனில் எடுத்து காட்டுறேன் என்ன மாதிரி பார்க்கலாம்.
இப்போ லைவ் அது.
இப்போ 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 எடுக்கிறோம், இதை எடிட் பண்ணி தான் போடுவோம். இன்றைக்கு நடந்ததெல்லாம் சேர்த்து போடுவோம். இப்போ வந்து மோட்டர் வந்து அடிக்குது. அந்த அண்டை போன முறை கராஜியை கொடுத்தனாங்களா, கொடுத்துட்டு வரைக்கும் வந்து ஒரு இழுத்து அடிப்பு கொண்டு கிடந்தது. அந்த இழுத்து அடிப்பும் இல்லை. போன முறை கராஜில் சொன்னால் வந்து மோட்டார் மாற்றணும் மட்டும், ஆனால் மோட்டார் மாற்றவே தேவையில்லை. சத்தத்தை பார்த்தாலே தெரியுது, முதல்ல எப்படி இருந்ததோ அதே மாதிரி நல்ல பெர்ஃபெக்டாக வந்து மோட்டார் அப்படியே இருக்குது. மோட்டார் எந்த வித சிக்கலும் இல்லை. இப்போ என்ன சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு கராஜ்காரனும் வந்து ஒவ்வொரு ஒரு விதமாக சில பேர் சொல்லி நம்ம கலட்ட பஞ்சியில் வந்து அதான் பிரச்சனை, மோட்டரை மாற்றி விடுவோம், அதான் பிரச்சனை. ஆனால் சில சில பேர் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து செய்து தெரியணும். அதே மாதிரி இங்கே வன்னி மோட்டார்ஸில் வந்து எங்களுக்கு அதை பார்த்து செய்து தந்திருக்கிறோம். எந்த வித சத்தமும் இல்லை, நல்ல ஸ்மூத்தாக அடிக்குது. இப்போ பிரச்சனையும் இல்லை. ராசாத்தியோட இப்போ நாங்கள் வெளியேற போகிறோம்.
20 20 40 மேல் ரெண்டு கொஞ்சம் பெரும் தானே, 10 10 பீஸ் வராங்க.
இந்த இவர் தான் செய்தவர். நன்றி ப்ரோ, நன்றி.
நான் அவர் அந்த வடிவ நட்டு பூட்டினவர்.
சரி, இப்போ ராசாத்தி ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் போகலாம். நல்ல காலம். சில வேளை கராஜ் வேலை உடனே முடிஞ்சிடும். அது எங்களுக்கு கிடைக்கிற ஆக்களை பொறுத்து, அதோட நாங்கள் போகிறத பொறுத்து. இப்போ முடிஞ்சுது. எதுக்கும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை வாடியாக பூட்டுறேன்டா பூட்டி விட சொல்லுங்க. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா நட்டு போடுறேன்டா போட்டு விட சொல்லுங்க.
இன்னொரு எக்ஸ்ட்ரா நட்டுட்டா எங்க ஓட்டம் இல்லையே.
இன்னொரு ஓட்டையை போட்டு பூட்டி விட சொல்லுங்க. ரைட், வன்னி மோட்டார்ஸ் இங்கே இருக்குது, கட்டாயம் வாங்க. யாழ்ப்பாணத்துலேருந்து தான் வந்து செய்யணும். ஸ்டார்ட் அடிக்கிறேன் பாருங்க, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் விட்டோன்னா நார்மலாக அடிக்குது பாருங்க, எந்த இழுப்பும் இல்லை. முதல்ல வந்து கர கர கரன்னு இழுத்தது, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, மோட்டார் பிரச்சனையே இல்லை. ஏதாவது சிக்கலுண்டா நீங்கள் வேல்ட்ட வரலாம். இப்போ நாங்கள் இதிலேருந்து அடுத்த இடம் நோக்கி போக போகிறோம். இதில் இந்த ஒரு இன்னொரு 150 மீட்டரில் வந்து இந்த அம்மாச்சி இருக்குது. இதில் அப்படியே சாப்பாடு அப்படியே முடிச்சுட்டு போவோம். நல்ல சாப்பாடு, அதனால தான் நடுவில் மிக தேடி வாரோம். வேறு கடைகளுக்கு போகிறத விட இது ஆரோக்கியமாக இருக்கும். சில கடையில் சாப்பிட்டா வந்து கடை சாப்பிட சாப்பிட நெஞ்சரிக்கும். இதில் எல்லாம் அப்படி இல்லை. அதனால் இங்கேயே சாப்பிட்றதுக்காண்டி வந்துருக்கிறேன். வந்த நேரம் பிழைச்சிட்டு சாப்பாடுகள் கூடுதலாக முடிஞ்சுது. புட்டு பருப்பு தான் கிடந்தது, சாப்பிட்றோம். நாங்கள் எப்படியோ இதில் இருந்துட்டு வந்துட்டு அடுத்தது இதில் பார்க்க போகிறோம். அப்படியோ தொடர்ந்து பாருங்கள். நாங்களும் இன்றைக்கு நினச்சது வந்து கராஜிலே போயிடுமாண்டு, ஆனால் உடனே விட்டுட்டோம். அந்த வகையில் சந்தோஷம் என்ன, ஒவ்வொரு இடங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வேலைக்கு திருகோணமலையை விட்டு போகக்கூடிய அறிவு இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். அதோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் தார ஒவ்வொரு ஒரு ஆதரவும் வந்து உங்களோட பகிர்வும் அவர் ஒரு சப்ஸ்கிரைப் தான். அடுத்த.